எல்லோருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்க்குற இந்த வீடியோவில் திருப்பதி ஏழுமலையான் அற்புதமாக அழகாக காட்சியளிக்கிறார். இந்த அழகிய வேலைப்பாடுகள் கொண்ட திருப்பதி பெருமாள் உருவ சிலை மதுரையில் உள்ள நண்பர் ஒருவர் தன்னுடைய பூஜை அறையில் அழகாக அலங்கரித்து வச்சுருந்தாருங்க. இந்த திருப்பதி சிலை எங்கே கிடைக்கும்னு கேட்டப்போ இந்த அற்புதமான திருப்பதி பெருமாள் ஸ்பெஷலாக கைவினை கலைஞர்கள்ட்ட ஆர்டர் செஞ்சு வாங்கினதாக சொன்னார். கடைகளில் இது போன்ற முகலட்சணம் மிக்க திருப்பதி பெருமாள் சிலை கிடைப்பது கொஞ்சம் கஷ்டம்னு சொன்னார். இதோட விலை மூவாயிரம் ரூபா ஆகும்னு சொன்னார். இது வெள்ளி முலாம் பூசப்பட்டு நூறு சதவீதம் கருக்காமல் எப்போவுமே பளிச்சென்று இருக்கும்னு சொன்னார். இதோட சைஸை பொறுத்து ரேட் வித்தியாசப்படும்னு சொன்னார். இந்த அற்புதமான திருப்பதி பெருமாள் சிலை உங்களுக்கு பிடிச்சிருந்து அது வாங்கணும்னு நினச்சா இது தயார் செஞ்சு கொடுக்குற நபரோட செல் நம்பர் உங்களுக்கு தர்றோம். பேசி தொடர்பு கொண்டு வாங்கி பலன் அடைங்க. நன்றி, வணக்கம். Nandakumar, Madurai. Cell number triple nine four three seven five zero six one. திரும்பவும் சொல்கிறாங்க, அவருடைய பேர் நந்தகுமார். அவருடைய cell number triple nine four three seven five zero six one. நன்றி, வணக்கம்.